வணக்கம், இது Dina Tharani யின் தென் மாவட்ட செய்திகள். இன்றைய செய்திகள் வாசிப்பது நான் உங்கள் இஷா. தமிழக அரசியலில் விஜய் ஜொலிப்பது கடினம். ரஜினிகாந்தின் சகோதரர் சத்யநாராயண ராவ் அதிரடி. நடிகர் ரஜினிகாந்தின் சகோதரர் சத்யநாராயண ராவ் தமிழக அரசியல் களம் குறித்து அதிரடியான கருத்துக்களை ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கரும்பிள்ளைமடம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவில் தெரிவித்துள்ளார்.
நாள் இன்னைக்கு நம்ம நமச்சிவாயவர் ஃபேமிலியோட இந்த அவரோட சொந்த இடத்துல முருகப்பெருமாள் அம்மா வள்ளியம்மா தேவஸ்தானம் சேனாய கோயில் கட்டி அந்த பிரதிஷ்டாபனை பண்ணியிருக்கிறாங்க இன்னைக்கு. அதோட ஹோமங்கள் நல்ல விசேஷமான ஹோமங்கள் ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்துன்னு இருக்குது. இதை பார்க்க கால பெங்களூர்லேருந்து நான் வந்திருக்கேன். தம்பியோட ஆசீர்வாதம், அவங்க ஆசீர்வாதம், சுவாமியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்கணும்ன்ட்டு நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே வேணாம், லோகம் வச்சிருக்கோம், வேணாம்.
எல்லாருமே நல்லா இருக்கணும் நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க ரொம்ப சிரமப்பட்டு இந்த இடத்தை சேஷத்தமாக நல்ல காரியத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
அவருக்கே கொடுங்க, சொன்னா கேளு.
அது ரொம்ப விசேஷமானது. அந்த மாதிரி மன உள்ளவர் யாரும் கிடையாது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப சாகசப்பட்டு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் இந்த அவன் தாத்தா காலத்துலேருந்து இருக்கிற இடத்தையே காப்பாற்றிருக்கிறாரு. ரொம்ப நல்லா அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவங்களுக்கு கிடைக்கும். நானும் அதுக்காக நானும் என் மதத்தோட அவரை பிரார்த்திச்சு பண்ணி அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறேன். வணக்கம்.
ரஜினிகாந்தோட படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது? எந்த மாதிரி இருக்கு?
பதினாலு பதினாலுக்கு ரிலீஸ் ஆகுது கூலி.
பதினாறு ரிலீஸ்.
பதினாலு ஆகஸ்ட்.
கமல்ஹாசன் வந்து எம்பியாக தேர்வு பண்ணியிருக்காரு, தேர்வு பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ரஜினிகாந்த் தேர்வு எம்பி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான சூழ்நிலை ரஜினிகாந்த்
யாருக்கு? இவருக்கு என்னத்துக்குங்க அதெல்லாம் வேண்டாம். எம்பி கவர்னர் கவர்னர் வந்தார், கவர்னர் வாய்ப்பே வந்தது.
ம் அரசு அரசியலுக்கு வர்றதுக்கு விருப்பம் இருக்காரு, விருப்பம் தெரிவிச்சிருக்காரு.
அதெல்லாம் என்ன அவங்க அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. இல்லை இல்லைங்க இல்லை.
விஜயோடைய அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
ஆ எனக்கு
விஜயோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க? விஜய் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை வந்து அரசியலை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப பண்ணும், ரொம்ப கஷ்டம் வருது. ஆமாம், அண்ணாமலை வருவார்.
அண்ணாமலை ம்
அண்ணாமலை அண்ணாமலை வருவார்.
என்னவா வருவார் சார் அண்ணாமலை? ஆல்ரெடி பிஜேபியில் இருக்கார்ல.
அவங்க ஆட்சி அவங்க ஆட்சி இருக்குல்ல, வருது வருவார்
அண்ணாமலை தலைமையில் பாஜக ஆட்சி அமையும்ன்றீங்களா?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக அமையும். பாஜக
அண்ணாமலை சிஎம் ஆகிற வாய்ப்பு இருக்கா சார்?
தெரியாதுங்க, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்.
அண்ணாமலை வர்றதா சொன்னீங்க, அது எங்கே வர்றாரு, எப்படி வர்றாரு? அண்ணாமலை வர்றாருன்னீங்க, வரு வருவாருன்னீங்களே, எப்படி வர்றாரு?
வருவார்,
ஆட்சிக்கு வருவாருன்னீங்க.
பார்க்கலாம், அடுத்த வருஷம் பார்க்கலாம்.
சரி சரி சரி.
இப்போ சொல்ல முடியாது, மக்கள் தீர்ப்பு.
பார்க்கலாம்.
அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டில் நல்ல வரவேற்பு இருக்கா சார்?
இருக்குங்க, கண்டிப்பாக.
எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அவருக்கு நல்ல வரவேற்பு?
ரொம்ப புத்திசாலிங்க அவர்.
ம்.
நல்லா பண்ணுவாங்க, ஒன்றும் ஆசை கிடையாது. வேலை பண்ணுற அந்த வேலை பண்ணுற போது அவ்வளோதான், நேர்மையாக வேலை பண்ணாங்க அவங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல மனிதர். அந்த மாதிரி ந- அவர் வரணும், அந்த மாதிரி ஆட்சிக்கு வரணும். நல்லா நம்ம நாடு நல்லா இருக்கும்.
நாடு நல்லா இருக்கு.
ஆ.
சரி.